Hi friends, Kovai special அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அரிசி பருப்பு சாதம் ஒன் பாட் பேச்சுலர் ரெசிபி, ஒரு மல்டி பர்பஸ் ரெசிபியும் கூட. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக செய்கிறதா இருந்தாலும் சரி, லஞ்சுக்காக இருந்தாலும் சரி, அதே மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக யூஸ் பண்ணுறதாலும் சரி, டின்னராக செய்கிறதுனாலும் சரி, இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். எந்த நேரத்துலையுமே சாப்பிட்றதுக்கு ஆல் டைம் ஃபேவரேட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி மல்டி பர்பஸாகவும் இருக்கும். எக்ஸாக்டாக கோவை அரிசி பருப்பு சாதம் ரெசிபி என்ன அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கப் அரிசி, கால் கப் துவரம்பருப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து ரெண்டு அல்லது மூணு முறை களைஞ்சு க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பவும் ஃப்ரெஷ்ஷான வாட்டர் சேர்த்து பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பாலிஷ் பண்ணாத கைக்குத்தல் அரிசின்னு சொல்லுவோம்ல, அந்த அரிசி தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம், ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இது ஒரு பிளேட் போட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு சாதம் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ப்ரெஷர் பேனில் கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்து, ஆயில் ஹீட்டான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுக்கணும். கடுகு வெடித்த பிறகு ஒரு பச்சை மிளகாயை நீல வாக்கில் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே காஞ்ச மிளகாய் ஒன்று கிள்ளி தாளிச்சுக்கணும். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா சிவக்க சிவக்க ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த கடலைப்பருப்பு ஆக்சுவல் ரெசிபியில் கிடையாது, இது நான் பர்சனலாக எப்போ செஞ்சாலுமே கடலைப்பருப்பு சேர்த்து செய்வேன், அதனால செஞ்சுருக்கேன். பட் ஒரிஜினல் ரெசிபியில் கடலைப்பருப்பு சேர்க்க வேண்டாம். இது கூட சாம்பார் வெங்காயம் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். சாம்பார் வெங்காயத்தை அரியாமல் முழுசாக சேர்த்துக்கணும். பத்து அல்லது பதினஞ்சு சாம்பார் வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் கிளாஸி எஃபெக்ட் வர வரைக்குமே வதக்கி விட்டுக்கணும். இன்றைக்கி ஒரு கப் நான் சேர்த்துருக்க அரிசியோட மெஷர்மெண்ட் டூ ஃபிஃப்டி கிராம், கால் கிலோ. கால் கிலோ அரிசிக்கு மூணு தக்காளி அல்லது பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருக்கிறதுனால நான் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளியை நீல வாக்கில் நாலு அல்லது ஆறு பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். குட்டி குட்டியாக கட் பண்ணக்கூடாது. தக்காளி சேர்த்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கணும். இந்த அரிசி பருப்பு சாதம் சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு குயிக்காக சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். பட் ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். சாம்பார் வெங்காயம் கட் பண்ணாமல் முழுசாக சேர்த்துக்கணும். தக்காளி பச்சை மிளகாயெல்லாம் நீல வாக்கில் பெருசாக கட் பண்ணிக்கணும், குட்டி குட்டியாக கட் பண்ணக்கூடாது. இப்படி நிறையா ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும் கரெக்டாக. உங்கள் அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் மூணு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம களைஞ்சி வச்சிருக்க அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகாய் தூள் மஞ்சத்தூளை தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி தக்காளி வதக்கினும் போது சேர்த்து வதக்கவும் செய்யலாம். இந்த மாதிரி தண்ணியிலையும் சேர்த்துக்கலாம், பட் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பித்த பிறகு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
இது பார்க்கறதுக்கு ரசம் கொதிக்கிற மாதிரி இருக்குது. பட் வாசனை, சின்ன வெங்காயத்தோட வாசனை மூக்க தொலைக்குது. அப்படியே சூப்பு மாதிரி சாப்பிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு வாசனை கமகமன்னு இருக்கு. நல்லா கொதிச்ச பிறகு களைஞ்சி வச்சிருக்க அரிசியையும் பருப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓப்பனில் ஒரு மூணு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். இப்போ கோவையில் மட்டும் இல்லை, சென்னையில் எங்கே எல்லா பிளேஸ்லேயுமே இதை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ரெசிபி. சிலர் இஞ்சி பூண்டு சேர்ப்பாங்க, பேஸ்ட்டு சேர்ப்பாங்க, சிலர் வந்து பெருஞ்சீரகம் தாளிப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய மாதிரி இந்த ரெசிபிஸை வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் சேர்ந்து வந்த பிறகு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுக்கணும். ரைஸ் ரொம்ப வெர வெரன்னும் இல்லாமல் குழஞ்சும் போயிடாமல் சாஃப்டாக உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்து குக் பண்ணுங்கள். வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். இனிமேல் தான் இம்பார்ட்டண்ட்டான கீ ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது. ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு பேனை ஓப்பன் பண்ணி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் குக் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். சூப்பரான கன்சிஸ்டன்சியில் கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு. நான் சொன்ன மாதிரியே சாஃப்டாக அதே சமயத்தில் உதிரி உதிரியான கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக வந்திருக்கு. இது மேலே மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கணும், தூவி விடணும். ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ரெண்டுமே வறுக்காமல் பச்சையாக எடுத்துட்டு கொர கொரன்னு கிரைண்ட் பண்ணி அது மேலே தூவி விட்டுக்கணும். பத்து பல் பூண்டை நல்லா நசுக்கி எடுத்துக்கணும், அரியக்கூடாது. நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக பீஸ் பீஸாக இருக்கிற மாதிரி நசுக்கி மேலே தூவி விட்டுக்கணும். ஒரு கை அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை தெளித்து விட்டுக்கணும். ஃபைனலாக நறுக்கின கொத்தமல்லியை தூவி லைட்டாக ஜென்டிலாக அழகாக மிக்ஸ் பண்ணி விட்டு சுட சுட சர்வ் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும். இந்த கோவை ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகு ஜீரகத்தூள், பூண்டு, கொத்தமல்லி இதெல்லாம் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்டியாகவும் வாசனையாகவும் இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். பிரியாணி கூட சாப்பிட்ற மாதிரியே ஆனியன் ரைத்தா, வெள்ளரிக்காய் ரைத்தா இதெல்லாம் நல்லாயிருக்கும். இதுக்கு வெறும் கெட்டி தயிரை சாப்பிட்டா கூட இது கூட நல்லாயிருக்கும். சாம்பார், குழம்பு எது சாப்பிட்டாலுமே இது கூட மேட்ச் ஆகும். இது கூட மாம்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இன்றைக்கி நான் மாம்பழமும் கொஞ்சமாக முருங்கைக்கீரை பொரியலும் வச்சு சாப்பிட்டேன். நான் டெய்லியுமே கொஞ்சமாக முருங்கைக்கீரை பொரியல் சாப்பிடுவேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட சாப்பிடுவேன், அல்லது இடையில வெறுசாக சாப்பிடுவேன், அல்லது லஞ்சுக்கு சாப்பிடுவேன். இன்றைக்கி லஞ்சுக்கு இது கூட சாப்பிட்ருக்கேன், நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சூப்பர் சூப்பர் ரெசிபீஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.